கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள். விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அழிந்து போனார்கள். விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. இந்த வசனத்திலே விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்துவது போல கடந்து போனார்கள். இது யார்? அவர்கள் என்பது இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் விசுவாசத்தினாலே சிவந்த சமுத்திரத்தை எப்படி கடந்து போனாங்கன்னா, உலர்ந்த தரையை எப்படி கடந்து போவோமோ அதுபோல் அவங்க கடந்து போனாங்க. ஆனால் அதே அதே அந்த சம சமுத்திரத்தில் எகிப்தியரும் கடந்து போகிறாங்க. எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். நாம் இதில் ரெண்டு விதமான சம்பவங்கள் நடக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் எகிப்தியர், இஸ்ரவேலர், ஆனால் ரெண்டு பேரும் ஒரே இரவு, ஒரே இடம், அவங்க செய்கிறதும் ஒரே காரியம். நம்ம இதை பார்ப்போம். ஒரே இரவு, ஒரே இடம், ஒரே காரியம். இவ ரெண்டு பேரும் அதை தான் செய்ய முற்படுறாங்க. எகிப்தியரும் அப்படிதான், இஸ்ரவேலரும் அப்படிதான். ஏன் அவங்க ரெண்டு பேருக்கான வித்தியாசமான காரியங்கள் நடைபெறுது? அதுதான் இதில் முக்கியமான ஒன்று. எகிப்தியர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சமுத்திரத்தில் அழிந்து போகிறாங்க. இஸ்ரவேலர்கள் அங்கே இருந்து காக்கப்படுறாங்க. காரணம் என்ன? இஸ்ரவேலர் வந்து கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தினாலே அப்படி செய்கிறாங்க. அதனால அங்கே ஜெயம் பெற்றாங்க. எகிப்தியர் அப்படி இல்லை. இஸ்ரவேலரை மறுபடியும் தங்களுக்கு அடிமையாக்கி கொள்ளணும் அப்படின்னு ஒரு தீய நோக்கத்தோட கடந்து போகிறாங்க. அதனால அவங்க என்ன செய்கிறாங்க? அங்கே அழிக்கப்படுறாங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்முடைய நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்கணும். தீய நோக்கத்தோடு நம்ம எதை செய்தாலும் அதில் என்ன கிடையாது, ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அது மாத்திரமல்ல, அன்று எகிப்தியருக்கு இஸ்ரவேலருக்கு இன்னும் ஒரு வித்தியாசம் என்ன நடந்ததுன்னா, அன்று இஸ்ரவேலருக்கு அந்த தேவன் அனுப்பினதான அக்னி ஸ்தம்பம் அவர்களுக்கு இரவு முழுவதும் எப்படி இருந்துச்சுன்னா, எனது வெளிச்சமாக இருந்துச்சு. ஆனால் எகிப்தியருக்கு அந்த அக்னி ஸ்தம்பம் எப்படி இருந்துச்சு? இருளாக இருந்துச்சு. அதுபோல தான் இந்த சிவந்த சமுத்திரத்திலையும் அதுதான் நடந்துச்சு. பாதைகள் இவங்களுக்கு திறக்கப்பட்டது, அவங்களுக்கு அவங்க அந்த சமுத்திரத்திலே அழிந்து போகிறாங்க. அப்போது இப்படி ஏன் காரணம், ரெண்டு பேருடைய காரணங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் நல்ல நோக்கத்தோடு கர்த்தருடைய கட்டளை கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு அவர்கள் கடந்து சென்றதுனால அங்கே காக்கப்பட்டார்கள். எகிப்தியர் வந்து தீய நோக்கத்தோடு போனால அங்கே அழிந்து போனார்கள்.
நாம் எதை செய்தாலும் நம்முடைய உள்ளத்திலே ஒரு தூய்மையான நோக்கத்தை அதை இருக்கிறதை கர்த்தர் கவனிக்கிறார். அன்று அதனால தான் பார்வோனும் அவருடைய சேனையும் சிவந்த சமுத்திரத்துக்குள்ளே அவங்களே தானாகவே வந்து என்ன செய்தாங்க, துணிந்து வந்தாங்க. துணிந்து வந்ததுனால அழிந்து போனாங்க. ஒருவேளை தேவன் அவர்களை அழித்து போட்டார் என்று ஒரு பக்கம் சொன்னாலும், மறுபக்கம் என்னன்னா அவர்களுடைய துணிவு, தீய நோக்கம், அவர்களாகவே தன்னை என்ன செய்கிறாங்க, அழிந்து போக பண்ணுகிறதான காரியங்களை அவர்களாகவே செய்ததாக தான் நமக்கு இங்கு தெரிகிறது. அதே போல தான் மரணமும் பாதாளமும் அக்னி கடலே தள்ளப்பட்டன. அதுபோல தான் இது ரெண்டாவது மரணம். அப்போ ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலே தள்ளப்பட்டான் என்று வெளிப்படுத்தல் இருபது பதினாலு பதினஞ்சிலே படிக்கலாம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் தாமே பாவிகளையும் பின்மாற்றக்காரர்களையும் அக்னி கடலில் தள்ளிவிடுவது போல் தோன்றினாலும் உண்மையில் அதில் பார்க்கும்போது அவருடைய பாவங்களும் அவருடைய பின்மாற்றங்களும் தான் அவர்களை அக்னி கடலில் தள்ளுண்டு போக செய்யும். அதனால் நம்முடைய பாவம்தான், நம்முடைய அக்கிரமங்கள் தான் நம்மளை என்ன செய்யும், தேவனை விட்டு பின்வாங்க செய்யுமே தவிர அவர் நம்மளை அப்படி எந்த எதுவுமே செய்கிறதில்லை. ஆனால் அவர் வந்து நம்மளை ஒரு ரட்சிப்பான பாதையிலே பரலோக ராஜ்யத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தான் நம்மை அவர் முன்குறித்திருக்கிறார். ஆனால் அதற்கு மாறாக நம்முடைய கீழ்ப்படியாமை, நம்முடைய துணிந்த துணிந்து செய்கிற பாவங்களின் நிமித்தமாக தான் நம்ம என்ன செய்கிறோம், அழிந்து போகிறோம் என்பதை நம்ம இதிலிருந்து கவனிக்கலாம். நாம் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி கர்த்தருடைய கட்டளை கீழ்ப்படிந்து விசுவாசித்து அவர்கள் முன்னேறி சென்றார்களோ அதுபோல நாமும் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், அது மாத்திரமல்ல விசுவாசத்தோடு ஆண்டவருடைய காரியத்துக்காக நாங்கள் முன்னின்று செல்லு செல்லும்போது நம்முடைய ஆத்துமா, நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் எப்படி இருக்கும், ஆண்டவருக்கு பிரியமாயிருந்து நாமும் ஜெயமுள்ள ஜீவியம் செய்ய ஆண்டவர் கிருபை தருவார். இந்த நேரத்தில் ஜெபிப்போம். என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வசனத்தின் மூலமாய் விசுவாசத்தினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள் என்று நாங்கள் படிக்கிறோமே, அதுபோல ராஜா நாங்களும் எல்லாரும் ஆண்டவரே விசுவாசத்தினாலே எங்களுக்கு என் முன்பாக எந்த சோதனைகள் போராட்டங்கள் வந்தாலும் நாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசித்து அதை ஜெயித்து மேற்கொள்கிற வல்லமைகளை எல்லாரும் கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே கர்த்தாவே, எங்களுடைய உள்ளத்தை கவனிக்கிற தெய்வமே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எல்லாருக்குள்ளேயும் ஆண்டவரே ஒரு நல்ல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர அப்பா சிந்தையோடு நல்ல ஒரு இருதயம் ஆண்டவரே கர்த்தாவே அப்பா, நல்ல நோக்கத்தோடு கர்த்தா ஒவ்வொரு பிள்ளைகளுமாய் ஆண்டவரே இருந்து கர்த்தாவே ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கிருபை தாங்கப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே. நாங்கள் போகிற பாதை சரியாய் ஆண்டவரே ஆண்டவரே வந்து அடைய ஆண்டவரே எங்களுக்கு எல்லாருக்கும் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிற ராஜா.
யாரும் ஆண்டவர் எந்த காரியத்திலிருந்து அமிழ்ந்து போகாதபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எகிப்தியர்கள் எப்படி ஆண்டவரை தீய நோக்கத்தோடு சென்றதுனால் அமிழ்ந்து போனார்களோ அது போல யாரும் ஆண்டவரே கர்த்தாவே தன்னுடைய ஜீவியத்தை ஆண்டவரே அப்பா கெடுத்து விடாதபடி ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்தி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.